சார், இது வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு அவங்க வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நான் சொன்னேன், ஏந்து பேசல சார், நீங்கள் வந்து நேரு ஸ்ட்ரீட்ல மட்டும் ஒரு ரெக்கவரி வேனை போட்டு ஏன் நேரு வீதியில இந்த வண்டியை ஓரம் விட்டு அந்த வண்டியை ஓரம் விட்டு அதை மட்டுமே சுத்தி நிற்கிறீங்க.
இது போறான் பாரு, பஸ் வருது. அந்த பஸ் தான் பின்னாடி வரான் பாரு, பின்னாடி வேக வரான் அவன் தான் பாரு. அப்புறம் அது வந்து அடிக்கிறான் பாரு, அடிக்கிறான் பாரு. அவ்வளோதான். லெஃப்ட்ல இருந்து வந்து அடிக்கிறான் பாரு.
மரப்பாலம் சிக்னல் வந்து கன்னி கோயில் வரைக்கும் அட்லீஸ்ட் தவளப்பம் நாலு ஜங்ஷன் வரைக்கும் நீங்க ஒரு ரெக்கவரி வண்டி போட்டு அலௌன்ஸ் பண்ணிட்டே போங்க.
அந்த லெஃப்ட்ல வந்து லெஃப்ட் அடிக்கிறான் ஏறும்போது. திரும்பும்போது.
என் குழந்தைய விட்டுட்டீங்க, விட்டு விட்டு போக மாட்டானே. எப்படி போனாலும் தெரியல, எவ்வளோ தூரம் இங்கே ஏதோ சுற்றி சுற்றி இருப்பானே. எழுந்திருக்க முடியாம தவிச்சுக்கின்னு இருக்கிறேனே பாத்ரூம். என் பிள்ளைய விட்டுட்டு மேலே என்னவா போனோம் எவ்வளோ போனோன்னு தெரியல. ஐயோ. அழுவக்கூடாது அழுவக்கூடாதுன்னு கட் பண்ணுற முடியலடா. உள்ள போனாலே அவன் ஞாபகம் தாண்டா எனக்கு வருது. அழுவாதன்றாங்க, அழுவாத வயத்தை எப்படி விட்டுட்டு இருப்பேன் நான். திவேஷே திவேஷே திவேஷே, கையிலே வச்சிருந்துட்டு போயிட்டாடா. எல்லாரும் குழந்தை மாதிரி நீ தான் பார்த்துக்கணும். இன்னைக்கு எல்லாரும் குழந்தையாக்கி விட்டுட்டு போயிட்டு அழுவ கூட முடியலடா. உன்னை நினச்சி நினச்சி என் வயிறவே வயிறு.
என்னோட பேர் மரித்ரேசு. என் புள்ள போன வாரம் வண்டியில் போயிருக்கிறான். பக்கத்தில் உக்காந்துன்னு தான் போயிருக்கிறான். ஆனால் ஹெல்மெட்டு குடி போதையில் போனதாக சொல்கிறாங்க. ஆனால் என் பையனுக்கு எந்த பழக்கமும் இல்லை. தயவு செஞ்சு எல்லா பிள்ளைங்களுமே ரோட்டில் போகும்போது ஹெல்மெட் போட்டுன்னு போங்க. என் பிள்ளைக்கு நடந்த விபத்து வேற எந்த பிள்ளைங்களுக்கும் நடக்கக்கூடாது. எவ்வளவோ கட்டுப்பாட்டெல்லாம் சொல்கிறாங்க, அதையும் மீறி ராங்காக வண்டி ஓட்டின்னு போகிறது, ஸ்டைல் காட்டின்னு போகிறது, ஹெல்மெட் போடாமல் போகிறது, விதிமுறைகளை மீறி போகிறதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. தயவு செஞ்சு பிள்ளைங்க கிட்ட வண்டி கொடுத்து அனுப்பாதீங்க. பிள்ளைங்க வண்டி எடுத்தாலும் எங்கே போறீங்க ஏது போறீங்கன்னு கேளுங்க. ஏன்னா என் பிள்ளை என்கிட்ட சொல்லாமே போயிடுச்சு. ஃப்ரெண்டு கூப்பிட்றான் ஃப்ரெண்டு கூப்பிட்றான்னு சொல்லி தான் போயிடுச்சு. அதனால நான் என் பிள்ளைய இழந்துட்டு நிற்கிறேன். பக்கத்து தெருவுலையும் தான் இழந்துட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்கும் அது ஒரு இழப்பு தான். இருந்தாலும் என் பிள்ளைய என்னால் ஈடுகட்ட முடியாது. மற்ற பிள்ளைங்க உயிரையாவது காப்பாற்றணும்னு நினச்சிட்டு நான் இதை சொல்கிறேன். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க.